பேரணாம்பட்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பாத யாத்திரை மற்றும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணாம்பட்டு அகில இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மகாத்மா காந்தியடிகளின் 155வது பிறந்தநாள், முன்னாள் தமிழக முதல்வர் பெருந்தலைவர் காமராஜரின் 49வது நினைவு நாள், முன்னாள் பாரத பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி 120வது பிறந்தநாள் ஆகியவற்றை முன்னிட்டு வேலூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பாத யாத்திரை ஊர்வலம் நடைபெற்றது. ஆம்பூர் செல்லும் சாலையில் உள்ள ஹைரோடில் இருந்து நகராட்சி அலுவலகம் வரை விழிப்புணர்வு நடைபயண ஊர்வலம் நடைபெற்றது. வேலூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த பாத யாத்திரையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவருமான செல்லக்குமார் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசுகையில், பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இல்லாததை கண்டித்தும் வெளியாட்களை வைத்து சிகிச்சை அளிக்கும் அவல நிலை குறித்தும் கண்டனம் தெரிவித்தார். பின்பு தமிழகத்தில் ரசாயனம் கலந்த போதைப் பொருட்களை மாணவர்கள் பயன்படுத்துகின்றனர் என்று தமிழக ஆளுநர் பேசியுள்ளார். அது குறித்து பேசிய தமிழக ஆளுநரை கண்டித்து தமிழக ஆளுநருக்கு மறதி என்கின்ற நோய் ஏற்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினருக்கு தெரியாமல் தமிழக மாநிலத்திற்கு போதைப் பொருட்கள் விற்பனைக்கு கொண்டுவர முடியாது என்றும் கூறியவர், ஆளுநர் மறதியிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றும், குஜராத்தில் உள்ள அதானி துறைமுகத்தில் போதைப் பொருட்கள் கடத்துவது பிடிபட்டது ஏன், ஆளுநருக்கு மறந்து போய்விட்டதா, அவருக்கு தைரியம் இருந்தால் முதுகில் எலும்பு இருந்தால் பல்வேறு மாநிலங்களுக்கு போதைப் பொருட்கள் கடத்தும் அதானி துறைமுகத்தை பிரதமர் மோடியிடம் கூறி தடுத்து நிறுத்த முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். இதில் ஊராட்சி குழு துணைத் தலைவர் கிருஷ்ணவேணி, மாவட்ட செயலாளர் ராகிப், பேரணாம்பட்டு காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் நகரமன்ற உறுப்பினருமான முஜம்மில் அகமது ஆகியோர் உடனிருந்தனர். இந்த பாத யாத்திரையில் 500க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அண்மையில் பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனையில் மருத்துவருடைய கவனக்குறைவின் காரணமாக, செவிலியர்களுடைய கவனக்குறைவின் காரணமாக வினிதா என்கிற 29 வயது தனியார் மருத்துவமனையில் பணியாற்றுகிற ஒரு செவிலியர் தன்னுடைய இரண்டாவது பிரசவத்திற்காக சென்றபோது மருத்துவ வசதி குறைபாடின் காரணமாக தன்னுடைய இன்னுயிரை இழக்க வேண்டிய ஒரு வேதனையான சம்பவம் அண்மையில் நடந்தது. இது வினிதா என்கிற ஒரு சகோதரி மட்டுமல்ல, அண்மை காலத்திலே அவரை போன்று இன்னும் 2 சகோதரிகள் உயிர் பறி கொடுக்கப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அந்த மருத்துவமனையில் உண்மையான முறையில் நான் விசாரித்து பார்க்கிற போது அங்கே மருத்துவர்களுடைய குறைபாடுகளும் இருக்கிறது, செவிலியர்களுடைய குறைபாடுகளும் இருக்கிறது. அதைவிட வேதனையான சம்பவம் என்ன என்று சொன்னால், நீங்கள் அங்கே ஒரு மாட்டிறைச்சி வியாபாரம் செய்பவர் அங்கே சிகிச்சை அளிக்கிற ஒரு கொடிய சம்பவத்தை நான் பார்த்து அதிர்ச்சி அடைந்து விட்டேன்.
இது தமிழக சுகாதாரத்துறைக்கு உடனடியாக கவனத்திற்கு எடுத்துக்கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த சூழ்நிலை இனி மேற்கொண்டு நடைபெறாமல் இந்த பகுதியினுடைய லட்சோப லட்ச மக்களுடைய உயிரை பேணி காக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசுடைய கையில் இருக்கிறது. எனவே உடனடியாக அந்த மருத்துவமனையை கண்காணித்து அதில் இருக்கிற குறைபாடுகளை நிவர்த்தி செய்து இந்த பகுதி மக்களுடைய உயிரை காக்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.